D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஸ்ட்ரெஸ் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ் அப்படின்னாலே மன அழுத்தம் அப்படி தான் நம்ம வந்து சொல்கிறோம். இந்த மன அழுத்தம் மன ரீதியாக, அதாவது ஃபிசிக்கலாகவும் வரலாம், மென்டலாகவும் நமக்கு வரலாம். இப்போது மன அழுத்தம் மென்டலாக அப்படின்னு நம்ம சொல்கிறது எப்படின்னா, அது சந்தோஷம், அதில் ரெண்டாக பிரிக்கிறோம் நம்ம, you stress and distress அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரெஸ்ஸில் கூட என்னங்க, சந்தோஷமான இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, கஷ்டமான இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ உங்களோட மகனுக்கும் மகளுக்கும் கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்விடேஷன்லாம் அடித்து வீடு வீடாக போய் நேரடியாக போய் கொடுத்து அவங்கள வரவழைக்கணும்னு சொல்லிட்டு வரவேற்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்க. அப்போ எத்தனை கஷ்டம் இருக்கும், எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்லேயும் அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. காரணம், எவ்வளோ நாளாக வெயிட் பண்ண இந்த விஷயம் இப்போ இன்றைக்கி முடியுது, கம்ப்ளீட் பண்ணுறோம், அப்பாடா அப்படின்னு. ஸோ கஷ்டம் இருந்தாலும் அதை நீங்கள் இஷ்டப்பட்டு செய்கிறதுனால அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரிவதில்லை. அதுக்கு பேர் தான் you stress. ஏன்னு கேட்டால், நீங்கள் உங்கள் உங்கள் குழந்தைய வந்து இடுப்பில் தூக்கி வச்சுட்டு எவ்வளோ தூரம் போகும் வரோம் எல்லாம் இருக்குது, கை கை வலிக்குது, இப்படி இப்படி செஞ்சிட்டாலும் கூட அதுலேயுமே ஒரு சந்தோஷம் இருக்குது. Because அது உங்கள் பிள்ளையை நீங்கள் தூக்குனதுனால வந்து கூட you like it. So அது அதுக்கு பேர்லாம் வந்து you stress. Distress அப்படின்னு இன்னொன்று இருக்குது. அது என்னன்னாக்கா உண்மையிலேயே வலிக்கும், அது மனசில் வலிக்கிறதே தெரியும். அதுக்கு பேர் வந்து ஸ்ட்ரெஸ். ஏண்டா இவங்களை பெற்றோம், ஏண்டா இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஏண்டா இங்கே நான் வேலைக்கு சேர்ந்தேன், இந்த மாதிரி நினச்சி நினச்சி நமக்கு இஷ்டப்படாமல் ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதை வந்து இது வந்து இஷ்டப்பட்டு அங்கே செய்கிறோம், இங்கே கஷ்டப்பட்டு செஞ்சாலும் நமக்கு அந்த திருப்தி ஏற்படுவது இல்லை. அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபிசிக்கலாக நமக்கு பார்க்கும்போது அக்யூட்டாக இருக்குது, இப்போ வந்து வந்து போகுது அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது. க்ரானிக்காக இருக்கிற ரொம்ப நாள் பட்ட ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது. இது வந்து வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேர், ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ரெட்டை மாட்டு வண்டி பூட்டி விட்ட மாதிரி தான். ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வண்டி ஓடுச்சுன்னா தான் ஓடும். ஒன்று வந்துட்டு ஏதாவது ஒன்று மக்கார் பண்ணும்போது இன்னொன்று இழுத்துட்டு வேகமாக ஓடும், இதையும் சேர்த்து அப்படின்னா அந்த வண்டி ஓடும். ஒன்று அப்படியே உட்காந்துச்சுன்னா இதுவும் விட்டுடுதுனாக்கா அந்த வாழ்க்கை வந்துட்டாங்க இன்டரப்ட் ஆகுது. ஏன்னாக்கா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் மாத்திரம்தான் வாழ்க்கையில் வந்து நமக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வண்டி ஓடும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒருத்தரும் இல்லை, எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது. பட் யார் யார் விட்டு கொடுத்துட்டு போகிறாங்கன்றது. ஏன்னா இப்போ மென்டல் மென்டல் நம்ம சொல்லுவோம்ல, சில பீப்புளுங்களெல்லாம். ஸோ அந்த மாதிரி சொல்லும்பொழுது வந்துட்டு யாருமே உலகத்தில் பர்ஃபெக்ட் ஹெல்த் உள்ளவங்க கிடையாது. ஹெல்த்துன்றதே கம்பேரிட்டிவ் ஸ்டடி தான். இவங்களை விட அவங்க பெட்டர், அவங்கள விட அவங்கள பெட்டர் அப்படின்ட்டு. மென்டலாக வந்து இப்போ நானும் சரியா நீங்கள் சரியா அப்படின்னா அதுவும் இல்லை. மென்டலாகவும் மென்டல் ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கிறவங்க உண்மையிலேயே சொசைட்டியில் சேர்ந்து வாழ கெப்பாசிட்டி இல்லாதவங்க. நமக்கு எப்படின்னா ஓரளவுக்கு சேர்ந்து வாழ கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்குது, அதனால் அங்கே வெளியே இருக்கிறோம். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ யார் யாரால் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியுமோ அவங்களால தான் அந்த வாழ்க்கைன்றதை வந்து தள்ளிட்டு போக முடியுது. ஸ்ட்ரெஸ் நமக்கு இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்துட்டதுன்னா வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தான் இப்போ ஒரு பிபி ஜாஸ்தி ஆகிடும், யூரின் அதிகமாக போகும், தலைவலி வரும், படபடப்பு வரும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா நம்ம யார் கூட சேர மாட்டோம், தனிமையை நம்ம விரும்பிடுவோம், இல்லை சாப்பிட மாட்டோம், இல்லைன்னா ஓவராக சாப்பிடுவோம். ரெண்டுமே ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஒரு பிரச்சனை தான். ரெண்டு சின்ன குழந்தைங்களை எடுத்துக்கோங்களேன். ஒரு பெரிய குழந்தைய வந்து நீங்கள் சின்ன குழந்தைய விட்டு கொடுடா அப்படின்னு நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அந்த பெரிய குழந்தை போயிட்டு கோச்சிட்டு என்ன பண்ணும், போயிட்டு உட்காந்து ஒரு டப்பா பாப்கார்ன் என்னத்தையும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிடும். ஏன்னா அது கோவத்தில் அந்த டிவி பார்த்துட்டு செய்கிற வேலை, அது அதுக்குள்ளே ஸ்ட்ரெஸ்ஸை தணிக்கிறது. ஸோ நமக்கும் அப்படி தான் கோவத்தை தணிக்கிறதுக்கு நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், சிரிக்கணும், யோகா பண்ணணும், அமைதியாகவும் இருக்க கற்றுக்கணும், சரியான ஹோமியோபதி மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளணும். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.